Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் இருக்குது. இதில் நமக்கு என்னமா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னமா நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக சி போர்டு அண்ட் பி போர்டில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்னமா நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்த நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துச்சு. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு ஒரு அருமையான வின்னிங் கொடுக்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா நூற்றி இருபது அப்படிங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. அதே மாதிரி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக கொடுத்தாங்க. நூற்றி ஒன்றுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக எட்நூற்றி எண்பத்தி அஞ்சுங்கிறது போன வாரம் ரிசல்ட்டாக இருக்குது. சரிங்களா? இப்போ நமக்கு இதுலேருந்து ஓவரால் பார்க்கும்போது நமக்கு ஒன்றாம் நம்பர் பேசிக்காக வரணும் அப்படின்னு காமிக்குது. ஒன்று ரெண்டு ஜீரோ இதெல்லாம் பேசிக்காக நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் மட்டுமே நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதம் உறுதியான வின்னிங் நம்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்த இடத்துங்க. அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஒன்றாவது குழுக்கள் கண்டிப்பாக அதை பேச வச்சு ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பரே நமக்கு நூற்றி இருபதுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி ரிசல்ட் வந்து நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேக்ஸிமம் நமக்கு ஒன்றாம் நம்பரை பேஸாக வச்சு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பேஸை வச்சு, ஜீரோவை பேஸாக வச்சு ரொம்ப வின்னிங் வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் இது மேட்ச் ஆகுது வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஒரு அருமையான மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி கொடுக்க போகிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பத்தி எட்டுங்கிறது ஓல்டு ரிசல்ட்டு. அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர். இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த ட்ராவலில் இருக்கும். உங்கள் கணக்கில் வருது அப்படின்னு எடுத்துங்க. இதில் வந்து நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த ட்ரையல் நம்பர் வைஸாகவும் பெண்டிங் நம்பர் வைஸாகவும் நம்ம பார்த்துருவோம். அது மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்களே ட்ரையல் நம்பர்லேருந்து வந்த மாதிரி, அதே மாதிரி பெண்டிங் நம்பர்லேருந்து வர மாதிரி ஏதாவது நம்பர் எடுத்து வச்சுருப்பீங்க, அந்த நம்பர் எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதே பாருங்கள். ஏன்னா பெண்டிங் நம்பர் சார்ட்லேருந்து நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னம்மா நம்பர்கள் பெண்டிங்கில் இருக்குது, என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத பார்ப்போம். இதில் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து உங்களுக்கு ஜீரோ, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் பத்து. ஏன்னா இந்த ஒன்றாம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கும் ஒன்றாம் நம்பர் பேசிக் ரெண்டு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது, பதினஞ்சு பத்துங்கிற இந்த ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. இதை பேசிக்காக வச்சு ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ. ஆனால் இருந்தாலும் ரெண்டாம் நம்பருக்கான பேஸ் நாளைக்கும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் எட்டு, சி போர்டில் முப்பத்தி ஏழு நாளாக இருக்குது. இதுதான் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் வரமாட்டேங்குது. நம்ம கணக்குலேயும் அந்த மாதிரி வர மாட்டோம். பார்க்கலாம் எப்படி வருது. நம்ம கணக்குலேயும் இல்லை. சரிங்களா?
எப்படி வருது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் மூணு நாளாக இருக்குது, பி போர்டில் மூணு நாளாக இருக்குது, சி போர்டில் அஞ்சு நாளாக இருக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினெட்டு, பி போர்டில் பத்து, சி போர்டில் ஆறு. சரிங்களா? அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் பதினாறு, சி போர்டில் நாலு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் உங்களுக்கு பன்னெண்டு நாளாக இருக்குது, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாலு நாளாக இருக்குது, சி போர்டில் ஏழு ஒரு நாள் ஆயிடுச்சு. அதே மாதிரி எட்டு நாள் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் ஏழு அஞ்சு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் இருபத்தி ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினொன்று, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் உங்களுக்கு எட்டு நாளாக இருக்குது. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் வந்து இருபத்தி அஞ்சு, சி போர்டில் வந்து உங்களுக்கு மூணு நாளாக இருக்குது. சரிங்களா? இன்றைக்கி மேக்ஸிமம் வந்து ஜீரோ கொஞ்சம் மேட்ச் ஆகுது, கொஞ்சம் பாருங்கள் உங்கள் கணக்கில் எது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுத்துங்க. ஏன்னா நம்ம நேற்று கொடுத்ததுலேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி தான் கொடுத்துருக்கோம். நம்ம வந்து அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதே சேம் நம்பர் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ரெண்டாம் நம்பர் கொடுத்துருக்கோம், நாலாம் நம்பர் கொடுத்துருக்கோம். இங்கே இப்போ என்ன கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே ஒரு ரிசல்ட் வருது, நூற்றி ஒன்றில் ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னா நமக்கு நாலுலேருந்து பேட்டர்ன் மேட்ச் ஆயிரும். பேட்டர்ன் வந்து நமக்கு பக்காவாக மேட்ச் ஆயிரும். இன்றைக்கி நம்ம என்ன எடுத்துருக்கோம் பேட்டர்ன்னா எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு ஒரு பேட்டர்னும், அதே மாதிரி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிற ஒரு பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஏ போர்டில் பி போர்டில் வந்து ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு. சரிங்க. அதே மாதிரி சி போர்டில் ட்ரிபிள் ரெண்டுன்னு வரக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை நாலு நாலு வரக்கு நாலு நாலு ரெண்டுன்னு வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எட் ரெண்டு ரெண்டு நாலுன்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக நமக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பர் பேஸ்ட்டாக ஆடுவாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரையல் நம்பர் அதே ட்ரா நம்பர் ரெண்டுமே கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுவாங்கன்னு தான் தோணுது. இருந்துச்சுன்னா எடுத்துங்க. அப்போ நான் கொடுக்கறதுக்காக நீங்கள் எடுக்க வேண்டாம், உங்களுக்கு எப்படி பேசிக்காக வருது அப்படிங்கிறது பாருங்கள். இதில் கடைசி வீடியோ முடியல நம்ம ஒரு சில நம்பர்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ஒன்றாம் நம்பர் இருக்குது, ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பர் இருக்குது ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, நாலாம் நம்பர் இருக்குது ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, ரெண்டாம் நம்பர் இருக்குது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்பு. என்னங்க நீங்கள் திரும்ப தொடர்ந்து ரெண்டாம் நம்பரே கொடுத்துட்டே வரீங்களே அப்படின்னா, ஆமாம், ரெண்டாம் நம்பர் திரும்ப திரும்ப வந்துக்கிட்டு இருக்குது. எப்படிங்க அப்படின்னு நம்ம கொடுத்துட்டே தான் இருக்கோம். ரெண்டாம் நம்பர் இல்லாமல் டெய்லி நேற்றும் கொடுத்தேன், முந்தா நாளும் கொடுத்தேன், தொடர்ந்து ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்டே வரேன். காரணம் என்னென்னா ஃபஸ்ட்டு ரிசல்ட் ஜீரோ இருபத்தி ஏழு, செகண்ட் ரிசல்ட் நமக்கு என்ன கொடுத்தாங்க நேற்று ரெண்டாம் நம்பர் பேஸ் முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்களா? முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. சரிங்க. இன்றைக்கி என்ன கொடுத்துருக்காங்க ரிசல்ட்டு? நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. சரிங்களா? இதுதான் ரிஸ்க்கு. நம்ம மூணு நாளாகவுமே நம்ம என்ன பண்ணோம், ரெண்டாம் நம்பர் வரும் வரும் வரும்னு மூணு நாளுமே ரெண்டாம் நம்பர் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி மூணு நாளுமே ரெண்டாம் நம்பர் வருது. அதுலேயும் நம்ம நே குறிப்பாக நேற்று சொன்ன மாதிரி சி போர்ட்லேயே தான் மேட்ச் ஆகும், சி போர்ட்லேயே தான் மேட்ச் ஆகும்னு கொடுத்தோம். அதே தான் மேட்ச் ஆயிடுச்சு. அதே இது கணக்கு தான் இன்றைக்கி கொடுக்குறோம். மறுபடியும் சி போர்ட்லேயே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு வந்து கணக்கு வருதான்னு பாருங்கள். இப்போ என்ன வந்து ஜீரோ எழுபத்தி ரெண்டுன்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. அதே நம்பர் என்ன பண்ணாங்க, அப்படியே இந்த ரெண்டாம் நம்பர் தூக்கி இந்த பக்கம் வச்சுட்டு ஜீரோ முந்நூற்றி எழுபத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த ரெண்டு நம்பர் ஏழாம் நம்பரையும் மூணாம் நம்பரையும் தூக்கிட்டு அதுக்கு பதிலாக வேறு ரெண்டு நம்பர் ஒன்று ஒன்பது ரெண்டு, அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுங்கிற இந்த நம்பர் கொடுத்துட்டாங்க. திரும்ப ரெண்டாம் நம்பர் திரும்ப அப்படியே கொண்டு வந்துட்டாங்க. சரிங்களா? அதே சேம் நம்பரை தான் நமக்கு நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன கணக்கில் வருதுன்னா திரும்ப ரெண்டாம் நம்பர் கொண்டு வரக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எங்களுடைய கணக்கில் வருது. மேபி ஏன்னா ஒன்பதாம் நம்பர் வந்துருச்சு அந்த இடத்துல, மறுபடியும் ஒன்பதாம் நம்பர் கணக்கு வந்துருச்சுனாலே உங்களுக்கு அந்த இடத்துல ரெண்டாம் நம்பர் திரும்ப ரெண்டாம் நம்பர் அல்லது ஏழாம் நம்பருக்கான வாய்ப்புகள் நாங்கள் அந்த இடத்துல இருந்துடும். அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கணக்கில் அதான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒன்றாம் நம்பர் அது மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஒரு ஒரு கணக்கு வச்சுருக்கோம்னா அந்த கணக்கு கரெக்டாக மேட்ச் ஆகும். அப்படி இல்லாமல் வந்து நம்ம கணக்கு கொண்டு வர மாட்டோம். சரிங்களா? அந்த மாதிரி கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிறது என்னுடைய கருத்து. சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்றதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு நீங்கள் ப்ளே பண்ணுங்கள். நம்ம அப்படி தான் கொடுத்துருக்கோம். அதே சேம் நம்பர் தான் நம்ம இங்கேயும் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது எனக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் கணக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரில் நம்ம கொடுத்த கணக்கு உங்களுக்கு அப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். மேட்ச் ஆச்சுன்னா செம்மையாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி பன்னெண்டு நானூற்றி ஐம்பத்தி ஒன்று இரநூத்தி எழுபத்தி நாலு ஜீரோ அறுபத்தி ஏழு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இரநூத்தி அறுபத்தி நாலு நூற்றி நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஏழு ஜீரோ தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு ஏழ்நூற்றி பதினாலு அப்படிங்கிற இந்த நம்பர் தான் இருக்குது. இதில் ஏதாவது நீங்கள் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் யோசிச்சு வச்சிங்களா, எனக்கு பேட்டர்ன் மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னா இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். சரிங்களா? இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. இதில் காம்பினேஷனில் வந்து பாக்ஸ் நம்பருக்கு இப்படி தான் காம்பினேஷன் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு கிடச்சிருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசி ஏபிசி பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்று பன்னெண்டு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஒன்று இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு ஜீரோ ஆறு அறுபத்தி ஏழு நாற்பத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஆறு அறுபத்தி நாலு பதினாலு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு ஜீரோ ஒன்று பத்து அறுபத்தி ரெண்டு பதினேழு பதினாலு. சரிங்களா? இந்த மாதிரி தான் இருக்குது கணக்கு. இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏன்னா இப்போ நம்ம கொடுத்துருக்க நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்கோம். ஏன்னா எப்படியா இருந்தாலும் நமக்கு இந்த நம்பருக்குள்ளே தான் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த மாதிரி மெ மெத்தடில் வருதான்னு பாருங்கள். ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்னு எடுத்துங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரெண்டாம் நம்பர் எனக்கு என்னமோ சி போர்டில் தான் வரணும்னு நம்ம அப்படி தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி வரணும், சி போர்டில் வரணும், இல்லைன்னா நாலாம் நம்பர் வரணும். இந்த ரெண்டு மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு ஒன்று ரெண்டு நாலுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். இந்த ட்ராவில் மேட்ச் ஆகணும். அப்படி இல்லை ஜீரோ அல்லது அஞ்சு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகணும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பாருங்கள், ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் தான் எனக்கு மேட்ச் ஆகுது. இல்லைங்க எனக்கு இதோட பவர் தான் மேட்ச் ஆகுதுங்கன்னா நீங்கள் அஞ்சு ஜீரோடைய அஞ்சோடைய பவர் ஜீரோ வருது அப்படி மேட்ச் ஆச்சுன்னா கூட எடுத்துங்க. எனக்கு ஜீரோவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜீரோ வந்து பெண்டிங் நம்பராக இருக்குது, அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று தான் சொன்னோம், அதான் வந்துச்சு. இன்றைக்கி அதை தான் சொல்கிறேன், அதே மாதிரி தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி கணக்கு வருதுன்னா கொஞ்சம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துப்பாங்க. சி போர்டு ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வருதான்னு பாருங்கள். இருந்தால் எடுத்துக்கங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? வச்சு பாருங்கள்.